இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, சொந்தமாக வீடு வாங்க செம்ம சான்ஸ் கிடச்சிருக்கு. பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா தீபாவளிக்குள்ளே இதை பண்ணார்னா மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் தான். பிரதமர் மோடி இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் ஷேர் பண்ணார், பார்த்துருப்பீங்க. தீபாவளிக்குள்ளே ஒரு ஜாக்பாட் இருக்க சொல்லியிருக்காரு. முக்கியமாக இந்த ஜிஎஸ்டி வரியை வந்து மாற்றி அமைக்க போகிறாங்க. இந்த வருஷம் தீபாவளிக்குள்ளே இப்போ இருக்க ஜிஎஸ்டி வரி அமைப்பு பார்த்தீங்கன்னா நாலு ஸ்லாபாக இருக்குது. இதை வந்து ரெண்டு ஸ்லாபாக மாற்ற போகிறாங்க. அதாவது five percentage, twelve percentage, eighteen percentage, twenty eight percentage. இந்த நடைமுறையிலிருந்து ரெண்டு ஸ்லாபாக மாறப்போகுது. இனிமேல் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் முறைக்கு மாற்றப்படும் சொல்கிறாங்க. இதனால் என்ன நடக்கும்னா, இருபத்தெட்டு பர்சன்டேஜ் டேக்ஸ் கொண்ட பொருட்கள் எல்லாமே பதினெட்டு பர்சன்டேஜுக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் டுவெல் பர்சன்டேஜ் டேக்ஸ் கொண்ட பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, எயிட்டீன் பர்சன்டேஜ் மாறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்குறப்போ பெரும்பாலான பொருட்கள் சேவைகள் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ்லேயும் எயிட்டீன் பர்சன்டேஜ்லேயும் கொண்டு வர போகிறாங்க. பல பொருட்கள் விலையை வந்து குறைய அதிக வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக கட்டுமான துறையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டுக்கு வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுறாங்க. இது வந்து பதினெட்டு பர்சன்டேஜாக மாறப்போகுது. அதுக்கப்புறம் ஸ்டீல், அப்புறம் சிராமிக் டைல்ஸு, சானிட்டரி இதெல்லாம் பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியில் வரப்போகுது. பெயிண்ட்டு, வார்னிஷு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியில் இருக்குது. இதை வந்து பதினெட்டாக மாற்ற போகிறாங்க. இதனால் கட்டுமான செலவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்குது. புதிய வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் வரை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடு வாங்குறதுல ஜிஎஸ்டி விதிகள் என்ன இருக்குன்னா, கட்டுமான நிலையில் உள்ள வீடு எல்லாமே ஃபைவ் பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறாங்க. மலிவு விலை வீடு பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்குது. அதாவது நகரப்புறத்தில் அறுபது ஸ்கொயர் மீட்டர் ஆகட்டும், அப்புறம் கிராமப்புறத்தில் தொண்ணூறு ஸ்கொயர் மீட்டர் ஆகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் ஆக்குபென்சி சர்டிஃபிகேட் பெற்ற வீடுகளுக்கு ஜிஎஸ்டி இல்லை. இப்போ இந்த புதிய மாற்றத்தின் விளைவாக என்ன நடக்க போகுதுன்னா, அந்த அஞ்சு percent G S T, one percent G S T எல்லாமே ஜீரோவாக குறைய போகுது. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் குறைய போகுது. கட்டுமான செலவுகள் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதிமூணு பர்சன்டேஜ் வரைக்கும் குறைய போகுது. மக்கள் வீடு வாங்க ஆர்வம் அதிகரிக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகளை கருப்பு பணம் ரொம்பவே கம்மியாகவும் சொல்கிறாங்க, குறைய போகுது. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பில்டர்கள், கான்ட்ராக்டர்கள்லாம் அதிக லாபம் பெறலாம். ஆனால் ஒன் ஆர் டூ இயர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சந்தை போட்டி காரணமாக கண்டிப்பாக விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன தான் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிலாம் குறைச்சாலும் இப்போ ஸ்டார்டிங்கில் ஒன்று இந்த பில்டர்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் கான்ட்ராக்டர்ஸு இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைக்க போகிறதுல அதிகமாக லாபம் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதே நிலைமை நீடிக்காது. ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோடைய காம்படிஷன் காரணமாக இவங்க வந்து எல்லாத்தையும் கம்மி பண்ண போகிறாங்க. இப்போ ரியல் எஸ்டேட் துறையில் பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் விலை குறையும் சாத்தியம் சொல்கிறாங்க. வீடு வாங்க விரும்புவோருக்கு இது ஒரு ஜாக்பாட்டான வாய்ப்பு. இந்திய பொருளாதாரத்தில் சாதகமாக தாக்கம் ஏற்படும் சொல்கிறாங்க.
செப்டம்பர் மாதம் இரண்டாம் ஜிஎஸ்டி கூட நடைபெற போகுது. இதில் மேலும் நிறைய அப்டேட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரதமர் மோடி அறிவித்தபடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தீபாவளிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த புதிய ஜிஎஸ்டி வந்து அமுலாகும். வீடு வாங்க மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் காத்துட்டு சொல்லலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.